எனக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளாகின்றன. 2 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. நானும் அவரும் ஒரே வயதினர். 15 வருடமாக காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். நாங்கள் இருவரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள், உறவினரும் கூட. என் குடும்பம் வசதியான கூட்டு குடும்பம். எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து வீட்டில் வேலை பார்த்த ஒரு பாட்டியிடம்தான் வளர்ந்தேன். தாயின் அரவணைப்பே அறியாதவள். ஆனால் சித்தி, பெரியம்மா என பலரும் என்னை நன்றாக கவனித்துக் கொண்டனர். எனக்கு 5 வயது இருக்கும்போது பாட்டி இறந்து விட்டார். அதன் பின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்டேன். அப்போதுதான் என் பெரியம்மா மகள், வயது 16 இருக்கும், என்னை ஒரு தாயை போல அரவணைத்து பார்த்து கொண்டாள். சாப்பிடுவது, குளிப்பது, தூங்குவது என்று 24 மணி நேரமும் பெரியம்மா வீட்டில்தான். இரவு தூங்கும்போது என்னை அவள் மார்போடு அணைத்துக் கொள்வாள். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அவளிடம் நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். சில மாதங்களில் அவளும் திருமணமாகி சென்று விட்டாள். அதன் பின் பள்ளியில் சேர்க்கப்பட்டேன். படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, நான் தான் முதல் மாணவி. ஆனால் நான் அப்படி ஒன்றும் அழகானவள் இல்லை. நான் 8ஆம் வகுப்பு படிக்கும்போதுதான் என் கணவர் ஒரு நாள் பெரியம்மா வீட்டுக்கு வந்து என்னை விரும்புவதாக கூறினார். அதை கேட்டு எனக்கு அப்போது சிரிப்புதான் வந்தது. குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பை 8ஆம் வகுப்போடு நிறுத்திவிட்டு ஒரு வட்டிக்கடையில் அவர் வேலைக்கு சேர்ந்தார். இந்த சூழ்நிலையில்தான் அவருடைய அம்மா என்னை அழைத்து, அவனுக்கு நல்ல வழிகாட்டியா இருக்க வேண்டியது ஓம் பொறுப்பு, காதல் கீதல்லாம் சொல்லி அவனை உசுப்பேத்தாத என பார்க்கும் போதெல்லாம் சொல்வார். என் பள்ளி படிப்பு நிறுத்தப்படாமல் தொடர்ந்தது. நான் கல்லூரி வாழ்க்கைக்குள் நுழையும் வரை எங்கள் காதல் கண்ணியமாக இருந்தது. என் கணவரின் குடும்பமும் மெல்ல மெல்ல முன்னுக்கு வந்தது. வட்டிக்கடை வேலையெல்லாம் விட்டுவிட்டு அவர் தனியாக கடை போட்டார். வேலைக்கு ஆட்கள், வீட்டில் வசதிகள் என பெருகின. வசதி வாய்ப்புகள் பெருக பெருக என் மாமியாரின் பேச்சிலும் நடத்தையிலும் மாற்றம் தெரிந்தது. நான் நினைத்தது போலவே அவரின் அம்மா என்னை அழைத்து, என் பிள்ளைய மறந்துட்டு படிச்சு நீ முன்னேற வழிய பாரு என்றார். நானும் என் மாமியாரின் மீதுள்ள கோபத்தில் அவரை வெறுத்தேன். அவர் என்னை சுற்றி சுற்றி வந்தபோதெல்லாம் அலட்சியப்படுத்தினேன். வீட்டில் இருந்தபடியே ஏதேதோ ஃப்ரீலான்சிங் வேலையெல்லாம் செய்து பணம் சேர்த்து மேற்படிப்பு படித்தேன். ஒரு பள்ளியில் நல்ல வேலையில் சேர்ந்தேன். தனியே ஹாஸ்டலில் வந்து சேர்ந்து விட்டேன். அவரை விட்டு பிரிந்து 3 ஆண்டுகள் ஓடின.
திடீரென்று ஒரு நாள் ஹாஸ்டலுக்கு அவர் வந்து மணிக்கணக்கில் பேசினார். அனைத்தையும் மௌனமாக கேட்டேன். சரி, இப்ப என்ன, உனக்கு சாமர்த்தியம் இருந்தா உங்க அம்மா அப்பா சம்மதத்தோட என்ன கல்யாணம் பண்ணிக்கோ என கூறிவிட்டு சென்றேன். அவரும் என் மாமியாரை ஏதேதோ சொல்லி சரிக்கட்டி படாத பாடுபட்டு ஒரு வழியாக எங்கள் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பின் அவர் வேறு ஒரு ஊரில் கடை வைத்திருந்ததால் நாங்கள் அங்கு குடியேறினோம். ஆரம்பத்தில் என் வாழ்க்கை ஜெட் வேக மகிழ்ச்சியில் இருந்தது. என்னிடம் மிகவும் அன்பாக இருந்தார். வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் கூடவே செய்வார். வாரம் இருமுறை சினிமா, ஹோட்டல் என்றெல்லாம் செல்வோம். கேட்டதெல்லாம் மறுக்காமல் வாங்கித் தருவார். அடிக்கடி என்ன போல பிரியமானவன் யாருமே இல்லை என்று கூறிக்கொள்வார். என்ன போல நீயும் என் மேல அன்பா இருக்கியா என்றெல்லாம் என்னை கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்வார். எனக்கென்று பிறந்த நாள் பரிசாக காஸ்ட்லியான ஒரு மொபைல் போனும் வாங்கி கொடுத்தார். அங்கேதான் பிரச்சனையே வந்தது. அந்த நம்பரை என் சித்தி, பெரியம்மா அவர்களின் மகளுக்கோ என் தோழிகளுக்கோ தரக்கூடாது என்றும், அவர்களுடன் பேச விரும்பினால் அவர் மொபைல் போனில் இருந்து அவர் முன்தான் பேச வேண்டும் என்றார். இது எனக்கு வினோதமாகப்பட்டது. என்ன இது, சைக்கோவா இருப்பானா என்றெல்லாம் தோன்றியது. இருந்தாலும் நானும் ஆரம்பத்தில் அதை பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல தேவையில்லாமல் என் சித்தி, சித்தப்பா இவர்களை பற்றி தப்பாக பேச ஆரம்பித்தான். அதற்கு நான் கோபப்பட்டால், என்னை விட உனக்கு அவங்க மேலதான் பிரியம் அதிகம், உனக்காக அரும்பாடுபட்டு நாளெல்லாம் கடையில காஞ்சு நான் இவ்ளோ பண்றேன், உனக்கு என்ன பிடிக்கல என்று தேவையில்லாமல் சண்டைக்கு வருவார். நாளுக்கு நாள் அவரது கவனிப்பும் அதிகமானது. அதே சமயம் சைக்கோ போன்ற எண்ணமும் அதிகமானது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வீண் சண்டையிட்டு வார்த்தையால் என் உள்ளத்தை குத்தி கிழித்துவிட்டு இரவானால் என் உடலோடு உறவாடிய அவருடன் என்னால் முழு மனதோடு வாழவே முடியவில்லை. ஒரு வருடம் கடந்தது. எனக்கு குழந்தை பிறந்தது. என் சித்தி வீட்டில் பிரசவம். இவர் என்னிடம் தினமும் இருமுறை போன் செய்து குழந்தை எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் கட்டாயமா எனக்கு நீ போன் பண்ணு என்றார். பாசத்தோடும் அன்போடும் இருப்பதாக காட்டிக்கொள்வார். குழந்தைக்கு அது இது என எதையாவது அனுப்பிக்கொண்டே இருப்பார். நானும் சித்தி வீடு கிராமத்தில் இருப்பதால் இங்கு டவர்லாம் சரியா கிடைக்காது. மாடிக்கு போனாதான் பேச முடியும். உங்களுக்கே நல்லா தெரியும். சிசேரியன் வேற ஆகியிருக்கு. இந்த சூழ்நிலையில என்னால எப்படி டெய்லி மாடி ஏற முடியும் என்று நான் சொன்னதுதான் தாமதம்.
ஒரு பேய் சிரிப்பு சிரித்து, அப்படி போடு, அங்க போன உடனே உனக்காக இங்க மாடா உழைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன மறந்துட்ட, என் கூட பேச பிடிக்கலன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே என கத்தினார். என் சித்தியோ, தம்பி நான் வேணா டெய்லி உங்களுக்கு பாப்பாவை பத்தி ஃபோன் பண்ணி சொல்றேனே என சொல்லியதுதான் தாமதம். அதற்கு அவர், நான் உங்க பொண்ணுக்கு தான் புருஷன் என்று குதர்க்கமாக சொன்னதை கேட்டு சித்தியோடு சேர்ந்து நானும் அதிர்ந்தேன். நானும் எவ்வளவோ பொறுமையாக பேசினேன். சில நாட்கள் கழித்து அவர் என் மாமியாரோடு குழந்தையை பார்க்க வந்தார். உள்ளே வந்த என் மாமியார் என்ன பிரச்சனை என்று கேட்டார். நானும் சித்தியும் நடந்ததை சொன்னோம். வெளியே விடுவிடுவென வந்தார் மாமியார். டக்கென்று, எந்திரிடா, தல தலையா அடிச்சுக்கிட்டேன், இவ நமக்கு வேணான்னு கேட்டியாடா என்றார். பிள்ளை பெற்ற அசதி கூட இன்னும் எனக்கு போகவில்லை. அதற்குள் இப்படி ஒரு பேச்சா என நினைத்ததுமே எனக்கு கண்ணீர் ஆறாய் பெருகியது. ச்சே, என்னடா இந்த கல்யாண வாழ்க்கை என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போனேன். எங்கோ ஒரு மூலையில் சுய பச்சாதாபமும் அதனால் விளைந்த கோபமும் தலைக்கேற, நானா உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினேன்? ஐயா சாமி, தயவு செய்து உங்க ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம். உண்மையிலே நீ ஒரு மனுஷனா இருந்தா உன் மனசாட்சியை தொட்டு கேட்டுப்பாரு. என் கண்ணு முன்னாடி நிக்காத, வெளியே போ என்று கத்திவிட்டேன். பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரை யார் யார் மூலமோ என்னிடம் பேச சமரசம் செய்ய முயற்சி செய்து பார்த்தார். நான் பிடி கொடுக்கவில்லை. திடீரென அவரே நேரடியாக வந்து பழங்கள் இனிப்புகள் என பை பையாக வாங்கி கொண்டு வந்து வீட்டின் உள்ளறையில் வைத்தார். பிறகு முகம் கழுவி கொண்டு வந்து தன் தவறுக்காக என் சித்தி பெரியம்மா குடும்பத்தினர் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டார். பொண்டாட்டிய எப்பவும் என் கட்டுப்பாட்டிலே வச்சுக்கணும்னு அம்மா சொன்னதுனாலதான் இப்படிலாம் நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிடு என்று என் காலில் விழாத குறையாக கெஞ்சினார். இனியும் இப்படிலாம் மனம் புண்படும்படி பேசவே மாட்டேன் என உத்தரவாதமும் கொடுத்தார். அதன் பின்தான் இதன் பின்னணியில் என் மாமியாரின் திருவிளையாடல் தெரிந்தது. இருப்பினும் அவரை நான் வெறுக்கவில்லை. அதன் பின் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை என்று ஏதும் இல்லை. மாமியாரிடம் குழந்தையை விட்டுவிட்டு நானும் பள்ளிக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறேன். என் கணவர் என்னதான் என்னோடு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவ்வப்போது அவர் சொன்ன கடுஞ்சொற்கள் 4 பேர் முன்னாடி என்னை தலைகுனியும்படி ஏசியது எனக்கு அடிக்கடி நினைவில் வந்து போகிறது. அதனால் அவரை கண்டாலே மனதுக்குள் ஒரு விதமான வெறுப்பு இருந்து கொண்டேதான் இருக்கிறது.
இரவு நேரம் ஏன்தான் வருகிறதோ என்று நினைக்க தோன்றுகிறது. இவனை விட பெண்களே மேல் என அடிக்கடி ஒரு நினைப்பு வந்து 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 போகிறது. இப்போதெல்லாம் எதற்கோ என் எண்ணம் முழுவதும் பெண்கள் மீதுதான் இருக்கிறது. இதை வெளியே சொல்ல அவமானமாகவும் உள்ளது. என் கணவரிடம் சொல்லலாம் என்றால் பயமாக உள்ளது. பள்ளியில் கூட கூட வேலை செய்யும் பெண்களோடு நட்பாக தோள் மீது கை போட்டால் கூட மனதுக்குள் இதமாக இருக்கிறது. எங்காவது வெளியே சென்றால் அங்கே அழகான பெண்கள் யாரையாவது பார்த்தால் அவர்கள் நினைப்பாகவே உள்ளது. இதற்கு காரணம் என் கடந்த கால வாழ்க்கையா, அல்லது என்னுள் ஏதாவது ஆண்மை தன்மை ஏதேனும் வளர்கிறதா, அல்லது என் கணவர் மீது எனக்கு உண்டான வெறுப்பா? மனம் மாறிய கணவர், அழகான குழந்தை என இருந்தாலும் எனக்குள் ஒரு வித்தியாசம் வந்து இருப்பதை உணர்கிறேன். நான் லெஸ்பியன் ஆகிவிட்டேனா? மனதை போட்டு குடைந்து கொண்டே இருக்கிறது. சில நாட்கள் கழித்து பள்ளியில் ஒரு சைக்காலஜிஸ்டை வைத்து டீச்சர்கள் அனைவருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை போக்கும் முகாம் ஒன்று போட்டார்கள். தனி அறை. அங்கே நாம் அந்த கனிவாக பேசும் சைக்காலஜிஸ்டிடம் என்ன சொன்னாலும் விவரமெல்லாம் வெளியே வராது எனவும் உறுதிப்படுத்தினார்கள். அவர்களிடம் நான் என் கதையை கூறி எனக்குள் வந்த இந்த மாற்றத்தையும் தெரிவித்து கலங்கி போய் அமர்ந்தேன். அந்த மேடம் உடனே என்னிடம் எனக்கு புரியும்படி இவ்வாறு சொன்னார்கள். நீ அழகா இல்லைங்கிற தாழ்வு மனப்பான்மை விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே உன்கிட்ட இருந்திருக்கு. அதே சமயம்தான் தான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவ, அதிகம் படிச்சவங்கன்ற உயர்வு மனப்பான்மையும் உன்கிட்ட இருக்கு. உன் கணவன் படிப்புல உனக்கு சமமானவன் இல்லைங்கிற விஷயம் உன்னை பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. தனக்கு சமமா இல்லாட்டி கூட அவன் கையே என்னைக்குமே ஓங்கி இருக்கிறது உனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ ஒரு லெஸ்பியனாக உன் குடும்ப சூழலும் நீ வளர்ந்த இடங்களும் காரணங்களா இருந்திருக்கு. ஏதோ அப்படின்னு பெருசா எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம மேம்போக்கா காதலிச்சவனையே கைப்பிடிச்சதுல உனக்கு ஒரு பெரிய திருப்திலாம் இல்ல. கணவனோட நடத்தையிலையும் வார்த்தையிலையும் ஒவ்வொரு நாளும் தவறுகளை கண்டுபிடிச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்கிற. அவனோட பகல் நேர நடவடிக்கைகள் எல்லாம் உன் தன்மானத்தை விலை பேசுற மாதிரி இருக்கிறதுனால இரவுல அவனோட தாம்பத்தியத்தை செல்லா காசா பார்த்திருக்க. அதனால உனக்கு ஆண்கள் மேலேயே வெறுப்பு வந்து பெண்கள் மேல நாட்டமாகிட்டு இருக்குது. கண்ட கண்ட இன்ஸ்டாகிராம் வீடியோக்களை இது சம்பந்தமா பார்த்து பார்த்து மனதை நல்லதாக்குறேங்கிற பெருவழியில பொண்ணுக்கு பெண் நாட்டமே தேவையில்லையேன்னு உனக்குள்ள அந்த ஆசைகள் உருவாயிட்டு இருக்கு. எப்படி ஒரு சிலர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறாங்களோ அது போல இந்த மாதிரியான எண்ணங்கள் உனக்குள்ள உருவாகி உருவாகி உன் மனசை குழப்பி விட்டுருக்கு. குடிப்பழக்கத்தை மக்கள்லாம் சிறிது சிறிதா மறக்கிற மாதிரி நீயும் இந்த லெஸ்பியன்கிற இந்த எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கடிக்கலாமா? எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்களோட திருமண வாழ்க்கையை விட ரொம்பவும் உயர்வானதா இருக்கு உன் திருமண வாழ்க்கை. அதுக்காக திருப்திப்படு, சந்தோஷப்படு. தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னோட கணவனை 15 ஆண்டு காதலிச்சு மணந்திருக்கிற. நிஜ காதல் எல்லாம் சினிமால வர்றது போல இருக்காது. திருமணத்துக்கு முன்னாடி நீங்க 2 பேரும் ரிலேட்டிவ்ஸ். நீயும் உன் கணவரும் ஒரே வயசு வேற. அவனுக்காக நீ எவ்வளவோ விட்டு கொடுக்கலாம். கணவன் மீதும் மகன் மீதும் நேசத்தை அதிகரி. அவன் உன்னை தாழ்த்தி பேசுறத மாத்தி காட்டு. லெஸ்பியன்கிற எண்ணம்லாம் காணாம போயிடும் என முடித்தார். எனக்கு ஏதோ ஒன்று புரிந்தது. தரிகெட்டு ஓடும் மனதை கடிவாளம் போட்டு இழுத்து சரியாக குடும்பம் என்னும் வண்டியை ஓட்ட முடிவெடுத்தேன். ஆனாலும் உள்ளுக்குள் அந்த மாதிரியான எண்ணங்கள் அவ்வப்போது வந்து வந்து போகிறதே.